ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நூல்கோல் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 நூல்கோல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தோல் சீவி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பல்லாரி எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள். அந்த காயை நம்ம இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது நாம் கடலைப்பருப்பும் அந்த ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு லேசாக செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பல்லாரியும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பொதுவாகவே நம்ம எந்த காய்கறியும் சமைக்கும்போது நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். வெங்காயம் லேசாக செவந்து வரும்போது லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த காயையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கையால் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்தா போதும். மேலே ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம கையில் கொஞ்சம் பச்சை தண்ணி எடுத்துகிட்டு அது மேலே தெளித்து விட்டால் போதும். தெளித்து விட்டு கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம காய் வெந்துருச்சு. இந்த டைமில் தேங்காய் பூ இருந்தால் அதை போட்டு அப்படியே கிளறி விடுங்க. வீட்டில் மல்லித்தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், அல்லது இதோட விட்டுடலாம். பொதுவாக இந்த காய் அதிகமாக வேகக்கூடாது. இப்போ நமக்கு தேவையான நூல்கோல் பொரியல் கிடச்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.